இப்போ நம்ம பார்க்க போகிற டிஷ்ஷோட பேர் மீன்கல் மசாலா. இப்போ வாங்க இதோட தேவையான பொருட்கள் என்னென்ன அப்படின்னு பார்த்து வருவோம். சமையல் எண்ணெய் தேவையான அளவு, வஞ்சிரம் மீன் துண்டுகள் 4 நம்பர், முழு தனியா 20 கிராம், ஜீரகம் 5 கிராம், சோம்பு 5 கிராம், சின்ன வெங்காயம் 20 கிராம், நறுக்கிய வெங்காயம் 15 கிராம், புளிக்கரைசல் 20 மில்லி, குண்டு மிளகாய் 10 நம்பர், குருமிளகு 10 கிராம், மஞ்சள் தூள் ஒரு சிட்டிகை, மிளகாய் தூள் 15 கிராம், இஞ்சி பூண்டு விழுது 20 கிராம், உப்பு தேவையான அளவு. இப்போ வாங்க நம்ம இந்த மீன்கல் மசாலா ரெடி பண்ணுறது எப்படின்றத பார்ப்போம். அதுக்கு நான் சொல்லியிருந்த ஒரு மசாலா ரெடி பண்ணணும்னு இப்போ மசாலா ரெடி பண்ணலாம். ஒரு கடாயை வச்சுக்கோங்க. அதில் வந்து நம்ம மசாலா ரெடி பண்ணுறதுக்கு முன்னாடி கொஞ்சம் எண்ணெய் போட்டுக்கிறோம். எண்ணெய் போட்டுட்டு இதில் மிளகு, ஜீரகம், வெங்காயம் அதெல்லாம் சொல்லியிருந்தேன். கொஞ்சம் மிளகு, கொஞ்சம் ஜீரகம் போட்டு வதக்கணும். மிளகு ஜீரகம் வதங்கினதுக்கப்புறம் கொஞ்சம் சோம்பு, குண்டு மிளகா கொஞ்சம் லைட்டாக வதக்கிங்க. இதுக்கப்புறம் கொஞ்சம் சின்ன வெங்காயம், அது கூடவே பெரிய வெங்காயம், இது கொஞ்சம் வதங்கினதுக்கப்புறம் ஹோல் தனியா, இது கூட கொஞ்சம் கருவேப்பிலை. கருவேப்பிலை கொஞ்சம் அதிகமாகவே போட்டுக்கலாம். இந்த மசாலாவோடு சேர்ந்து வதக்கணும். இந்த மசாலா ரொம்ப வதங்கணும்னு அவசியம் இல்லை, ஓரளவு இதோட ஃப்ளேவர் வர வரைக்கும் வதங்கினா போதும். இந்த மசாலா வதங்கி ரெடி ஆகிடுச்சு. இதை நம்ம மிக்சியில் போட்டு நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சிக்கிறோம். இப்போ இது நல்லா வதங்கி வருது. வதங்கி வரும்போது இது கூட கொஞ்சம் மஞ்சள் பொடி, இந்த புளி கரைச்சல் சொல்லியிருந்தேன், புளி கரைச்சல் இதோட சேர்த்து பண்ணணும். இது மசாலா இப்போ ரெடி ஆகிடுச்சு. இது நம்ம மிக்சியில் போட்டு ஃபைனாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுறோம். வதக்கி வச்ச மசாலா ரெடி ஆகிடுச்சு. இதை நம்ம இந்த பவுலில் தனியாக எடுத்து வச்சு இதை மிக்சியில் நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடணும்.
இந்த மீன்கல் மசாலாவுக்கு ஒரு மசாலா ரெடி பண்ணி வச்சுருந்தோம். அதை நம்ம இப்போது பேஸ்ட்டாக அரைச்சி இது மாதிரி ரெடி பண்ணி வச்சுருக்கோம். பேஸ்ட் ரெடியாக இருக்குது. நம்ம இது கூட வந்து அரைச்சதுக்கப்புறம் கொஞ்சம் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போடுவோம். அதுக்கப்புறம் இதுக்கு தேவையான உப்பு போட்டுட்டு நல்லா இந்த இஞ்சி பூண்டு உப்பு இந்த மசாலா எல்லாம் கலந்து வரா மாதிரி பார்த்துக்கணும். இந்த மசாலா ரெடி ஆகிடுச்சு. அடுத்தது இந்த மசாலாவை நம்ம நான் சொன்ன மாதிரி ஏற்கனவே ரெடி பண்ணி வச்சுருக்கிற ஃபிஷ்ஷு இது மாதிரி நல்லா நீட்டாக போன்லெஸ் ஃபிஷ்ஷு வஞ்சிர மீனில் கட் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ இந்த நம்ம மசாலா இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு உப்பு போட்டு இந்த மசாலா ரெடி பண்ணிடுறோம். அதுக்கப்புறம் நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கிற ஃபிஷ்ஷு எடுத்து வச்சுட்டு இந்த மசாலாவை இந்த ஃபிஷ்ஷில் நம்ம தடவுறோம். இந்த ஃபிஷ்ஷில் எல்லா இடத்துலையும் படுற மாதிரி இந்த மசாலாவை தடவுறோம். இந்த மசாலாவை போட்டு ஒரு 10 நிமிஷம் இல்லை 15 நிமிஷம் இந்த மசாலாவை மீனில் வந்து ஊற வச்சு மசாலா தடவி மீன் வந்து 10 நிமிஷம் நல்லா ஊறிடுச்சு. இதுக்கப்புறம் நம்ம இது மாதிரி வாழை இலையை நாங்கள் இது மாதிரி சதுரமாக செவ்வகமாக வெட்டி வச்சுட்டு இதில் இந்த ஃபிஷ்ஷை இது மாதிரி வாழை இலைக்குள்ளே வச்சு இப்படி ரோல் பண்ணி எடுங்க. இது மாதிரி ஃபிஷ்ஷை ரோல் பண்ணிவிட்டு எடுத்து வச்சுருங்க. இது மாதிரி நல்லா வாழை இலையில் உள்ளே அந்த ஃபிஷ்ஷை வந்து பேக் பண்ணணும். நல்லா டைட்டாக வாழை இலையில் ரோல் பண்ணி எடுத்து வச்சுருங்க. எக்ஸ்ட்ரா வாழை இலை இது மாதிரி வந்ததுன்னா கிழிச்சு வச்சுருங்க. இப்போ தவா நல்லா சூடானதுக்கப்புறம் இதில் கொஞ்சமாக எண்ணெய் போட்டுட்டு இது நம்ம சுற்றி வச்சுருக்கிற இந்த வாழை இலையில் சுற்றி வச்சுருக்கோம் பார்த்திங்களா, இந்த மீனை வந்து நல்லா டைட் பண்ணிவிட்டு ஒன்று ஒன்றா போட்டு வாழை இலையோடு சேர்த்து குக் பண்ணி எடுக்கணும். இந்த மீன் நம்ம ரோல் பண்ணி தவாவில் குக் பண்ணணும்னு சொன்னேன். வாழையோட சேர்ந்து நம்ம சூடான தவாவில் பண்ணுறோம். இது கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிப்போம். ஏன் எண்ணெய் ஊற்றினா இந்த எண்ணெயோட ஃப்ளேவர் இந்த மீனுக்குள்ளே போகும். ஆனால் எண்ணெய்க்குள்ளே இந்த மீனோட கரெக்டாக இந்த வாழை இலையும் மீனும் சேர்ந்து குக் ஆகணும்.
இப்போ மீன் வந்து திருப்பி போட்டு குக் பண்ணுறோம். இது வந்து எண்ணெய் பார்த்திங்கன்னா ரொம்ப கம்மியாக எடுக்கும். அதே டைமில் நல்ல மீன் குக்காகி வரும். இது எண்ணெய் கம்மியாக சாப்பிட்ணும், ஆனால் ஃப்ரை மாதிரியே இருக்கணும் அப்படின்ற ஒரு டேஸ்ட்டு. அது இல்லாமல் இந்த வாழையோட ஃப்ளேவர் இந்த மீனில் இறங்கி இந்த மீனுக்கும் இந்த மசாலாவுக்கும் ஒரு வித்தியாசமான டேஸ்ட்டு கொடுக்கும். இதுதான் இதோட ஸ்பெஷாலிட்டி. அது இல்லாமல் நம்ம நார்மலாக பண்ணுற மீன் வந்து வறுவலுக்கும் இந்த மீனோட ஃப்ரைக்கும் நிறைய டிஃப்ரெண்ட் இருக்குது. பார்த்தீங்கன்னா தெரியும், நம்ம மசாலாவே டிஃப்ரெண்ட்டாக கொடுத்துருந்தோம். அதுக்கு ஒரு தனியாக கருவேப்பிலை, சின்ன வெங்காயம் அதெல்லாம் போட்டு ஒரு நல்ல ஒரு தனி மசாலா ரெடி பண்ணியிருந்தோம். இப்படி நீங்கள் குக் பண்ணுறதுனால வாழை டைரெக்டாக இந்த மீனோட டச் பண்ணியிருக்கிறதுனால இந்த தவாவோட இது வந்து மீனில் வந்து உங்களுக்கு போகாது. மீன் வந்து இன்டைரக்டாக குக் ஆகுது. இதோட ஃப்ளேவர் வந்து வித்தியாசமாக இருக்கும். பாருங்கள், இது வாழையோட மீன் சேர்ந்து இதோட இந்த கலர் வர வரைக்கும் நல்லா குக் பண்ணும். இது நல்லா குக்காகி மீனும் நல்லா இது வந்துச்சு. இது மாதிரி நம்ம ஒரு பிளேட் எடுத்து வச்சுக்கிறோம். இதில் வந்து நம்ம இந்த மீன் ஒன்று ஒன்றா எடுத்து இந்த வாழை இலையோட வச்சு இது மாதிரி வாழை இலையோட மீன் எல்லாம் பேக் ஆகிருக்கு. இதோட எடுத்து வச்சு பரிமாறுங்க.